ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துக்கிட்டு எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்தாரோ அப்படின்னு யாருக்குமே தெரியல. ஆனால் அவர் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது வீட்டில் ரெண்டு பேருக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்பவே வருத்தமாக இருக்கு. அப்படி என்ன முடிவு எடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க. ஆமாங்க, இப்போ வந்து மல்லியை டைவர்ஸ் பண்ண போறாரா, எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கும் எனக்கும் எந்த விஷயத்துலையும் ஒத்தே வரல அப்படின்னு சொல்லிட்டு, மல்லிக்கு உங்களுக்கு என்ன சார் ஒத்து போல, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையை விட்டுட்டு உங்களுக்காக அவங்க வந்து இங்கே அவங்க வாழ்க்கையை நரகமாக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள போய் பிடிக்கலன்றீங்க, உங்களுக்கெல்லாம் என்ன சார் மனசாட்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டாலும் அவருடைய பதில் ஒண்ணுதான், இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் செட் ஆகல, அதுவும் இல்லாமல் மல்லியும் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கா, அவளுடைய ஆட்டத்துக்கு கொஞ்சம் எண்டு வைக்கணுன்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வக்கீலை பிடிச்சி அவரோட டைவர்ஸ் அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஐயோ சார், இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, என்ன உங்களுக்கு கல்யாணம் ஆகி கொஞ்சம் லீகலாக ஆகி இப்போதான் கொஞ்ச நாள் தான் ஆகுது, 3 மாதம் தாலியை இப்போ தான் பிரிச்சு கொடுத்துருக்கீங்க, இந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு போய் எப்படிங்க கொடுப்பாங்க டைவர்ஸு, கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆமாங்க டைவர்ஸ் பண்ணுறது உறுதி தான். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் ஒத்து போகல அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் ஒத்து போனால் சரிங்களா, உங்களுக்கு ஒத்து போகலையா, நீங்கள் அவங்கள பாசம் வச்சு இல்லையா, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறப்ப அவங்க மேலே உங்களுக்கு பாசம் இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னதான் இருந்தாலும் அவளை வந்து டைவர்ஸ் பண்ணுறதா, ஏன்னா என் வாழ்க்கையை விட்டு அவள் போனாதான் என்னோட சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பதில சொல்லிடுறாரு. ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான இதுல இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணமே அந்த ராஜேஸ்வரி தான். அவங்க தான் வந்து எப்படியாச்சும் நீ அவளை டைவர்ஸ் பண்ணி தங்க குட்டி, நீ அப்பதான் நல்லபடியா இருக்க முடியும், வெண்பாவோட வாழ்க்கையை வந்து அவ கண்டிப்பா கெடுத்துருவா, அவளுடைய நடவடிக்கை போக்கு எதுவுமே சரியில்லை, என்னதான் இருந்தாலும் அவ ஒரு விஷப்பாம்பு வந்து என்னைக்கு பல்ல பிடுங்கினாலும் கண்டிப்பா இன்னொரு நாள் இல்லை இன்னொரு நாள் அவளுடைய விஷ தன்மையை காட்டி தான் ஆவா. அதனால நான் சொல்றதை கேளு, இனிமே அவ பேச்சுக்கே போகாத, அவளை வீட்டை விட்டு துரத்திடலாம், அவளை டைவர்ஸ் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்னக்கா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, ஆமா தம்பி, இதுதான் நம்ம வீட்டுக்கும் நல்லது, அவளுக்கும் நல்லது, அவளால் நம்மளுக்கு எந்த ஒரு நன்மையும் நடக்கவும் போறதில்ல, எந்த ஒரு இதுவும் நடக்க போறதில்ல, அதனால அவளை தொலைச்சி கட்டுறது தான் நமக்கு நல்ல இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் கொஞ்சம் யோசிக்கிறது ஒரு டைம் வேணும். என்னதான் இருந்தாலும் மல்லி மேல உயிரே வச்சிருக்கா வெண்பா, வெண்பாவோட விருப்பத்துக்காக தான் அவன் இந்த வீட்லயே இருக்கா. ஆனா வெண்பாக்கே அவளை பிடிக்காம போச்சுன்னா கண்டிப்பா நான் அவளை வந்து சேர்த்தவே மாட்டேன், அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லிட்டு இருக்கா. உடனே சரிப்பா, வெண்பா வெறுக்க வைக்கிறதுக்கு என்ன பண்றது, அதுக்கான பிளானை நீ பண்றியா நான் பண்றேன்னு கேட்டா, என்னக்கா பிளான், என்ன சொல்ற எனக்கு இல்லை இல்லை அது எப்படி கண்டுபிடிக்கிறது நான் சொல்லி கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவளுக்கு பிடிக்காத போற நேரத்துல வேணா வெளியே வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்கான எல்லா ரைட்ஸும் இருக்கு, டைவர்ஸ் பண்ணிட்டு அவ வீட்டை விட்டு வெளியே போயிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு இதனாலதான் அந்த டைவர்ஸ் முடிவு எடுத்திருக்காரு. ஐயோ இதெல்லாம் தப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அவருக்கு சொல்றது, அன்னபூர்ணி அம்மா சொன்னா மட்டும் தான் கேட்பாங்க. ஆனா அன்னபூர்ணி அம்மா இப்போதைக்கு இல்லை. என்னதான் இருந்தாலும் ஒரு வீட்டுல பெரியவங்கன்றவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுல எல்லாமே தப்பு தப்பா தான் நடக்கும். அந்த வீட்டுல வந்து சந்தோஷன்றது இருக்காது, துக்கன்றதா இருக்கும். அதுவும் இல்லாம நல்லது அப்படின்ற ஒரு இதை நோக்கி போகாம எல்லாம் கெட்டதை நோக்கி எதை போயிட்டு இருக்காங்க. அதனால எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் நல்லதை மட்டும் தான் நினைக்கணும், நல்லதை மட்டும் தான் நடத்தணும். அப்போ தான் நம்மளும் சந்தோஷமா இருக்க முடியும், நம்மள இருக்கிறவங்க சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமா வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் மல்லி சீரியல் என்ன சுவாரஸ்யமாக நடக்க போகுது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும், யார் யார் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் சொல்கிற கமெண்ட்ஸை வச்சு நாங்களும் நிறைய வீடியோஸ் போட முடியும். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க, தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.